சென்ற இரண்டு மூன்று வீடியோக்கள், அதாவது இப்போ இந்த சமீபத்தில் போட்டதில்லை, இதுக்கு முன்னாடி இதில் என்னுடைய ஒரு சந்தேகத்தை தெரிவிச்சுக்கிட்டே இருந்தேன். என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி லண்டன் போறான்னு சொல்லிட்டு பஹ்ரைன் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்திருக்காரு. திருமதி சோனியா காந்தி அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதன் பின்புலத்தில் வந்து ஏதோ சில விஷயங்கள்லாம் நடக்குது, அது என்னன்னு சரியா தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆபத்து இந்தியாவிற்கு காத்திருக்கு, அது எந்த ரூபத்துல எந்த மாதிரி வரக்கூடும் அப்படின்னு. சென்ற வருடங்கள்ல வந்த ஆபத்தெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஏஏக்கு எதிராக போராட்டம் நடந்தது, மிகப்பெரிய அளவில் நடந்தது, டெல்லி முடக்கப்பட்டது. அதுக்கப்புறம் விவசாயிகள் போராட்டம் முதல் முறையா நடந்தது. செங்கோட்டையில கொடிக்கு அவமரியாதை, பாரத நாட்டினுடைய கொடிக்கு அவமரியாதை செய்யப்பட்டது, அது தணிஞ்சுது. அதுக்கப்புறம் மீண்டும் விவசாயிகள் போராட்டம் ஆரம்பிச்சது. இது மாதிரி பல போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது ஆனா ஆல் இண்டியா லெவல்ல ஒரு பாயிண்ட், இப்ப சிஏஏ மட்டும்னா சிஏஏ மட்டும் கையில எடுத்து செஞ்சாங்க. விவசாயிகள் போராட்டம், விவசாய அந்த பில்லு அதை பத்தி போராட்டம் நடத்தினாங்க. விவசாயத்துல பல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய அக்ரிகல்ச்சரல் ரிஃபார்ம் பில் அதை பத்தி ஆக்டை பத்தி. இப்போ வந்திருக்கிறதெல்லாம் சில நகை நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு, குறிப்பா உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட், மகாராஷ்டிரா, இந்த மாதிரி பல இடங்கள்ல சில நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனா ஒவ்வொரு இடத்துலயுமே ஒரே பாயிண்ட், சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டாங்களா அந்த மாதிரி இல்லாம வெவ்வேறு விதமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. இது எந்த இடத்துல கொண்டு போய் நிற்கும் அப்படிங்கிறதைய ஒரு அச்சம் எனக்கு இருக்கு. ஒருவேளை டூல் கிட்ட வேற மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுல ஒன்று தோணுது. எனக்கு என்னங்கிறத பார்க்கலாம். முதல்ல உத்தரப்பிரதேசத்தை எடுத்து, உத்தரப்பிரதேசத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. ஒரு சிறு பெண்ணுக்கு ஒரு தகாத நிகழ்வு ஒன்று, ரொம்ப மிக மிக கொடுமையான செயல் தான், பாலியல் இது துன்புறுத்தல், அது நடந்தது. பாவம் அந்த பொண்ணு இதுவாயிடுச்சு. உடனே அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள்லாம் இது பண்ணாங்க, கொந்தளிச்சாங்க. நியாயமான இதுதான். அரசு அதுக்கான எல்லா முன்னெடுப்புகளையும் செஞ்சுது. யோகி அரசு வந்து எதையுமே சட்டுன்னு விட்டுற மாட்டாங்க, செஞ்சாங்க. ஆனா அதை அரசியலாக்க முனைந்தது சந்திரசேகர் ஆசாத், ராவன் அப்படின்னு கூப்பிட்டு பாருத்தாங்க. இதனால பேர் ராவன் வச்சாரோ தெரியாது. இவர் வந்து பட்டியல இனத்தை சேர்ந்தவர். பீம் ஆர்மின்னு ஒரு இது வச்சிருக்காரு, அமைப்பு வச்சிருக்காரு, பொலிட்டிக்கல் பார்ட்டி. அவரே தன்னை ஒரு எம்பிஆர் வேற இருக்காரு, சந்திரசேகர் ஆசாத். இவர் வந்து நான் அந்த பொண்ணை போய் பார்க்கணும், ஊர்வலம் போகணும், ஒரு தன்னுடைய கேடர் சொல்லக்கூடிய தொண்டர்கள் சகிதமா ஊர்வலம் போனார். தடுத்து நிறுத்தப்பட்டார். ஏன்னா ஊர்வலம்லாம் போனாக்க அது வந்து உடனே கொந்தளிப்பு அதிகமாக தான் ஆகும், பதட்ட நிலை அதிகமாகும். அதனால எந்த அரசுமே அதை தடை செய்யும். நீங்க அமைதியான முறையில தனியா போயிட்டு பார்த்துட்டு வந்தீங்க, ஆறுதல் சொன்னீங்க, அது வேற விஷயம். நான் வந்து ஒரு ஆயிரம் பேரை கூட்டிகிட்டு வருவேன், அதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா யார் பொறுப்பு? அப்போ உடனே சீஃப் மினிஸ்டர் மேலதான் நான் பழிய சுமத்துவீங்க. அதனால அவர் தடுக்கப்பட்டார். அவர் தடுத்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, அவருடைய கேடர்னு சொல்லக்கூடிய தொண்டர்கள்லாம் இருக்காங்கல்ல, ஒரு நூறு பேர் அராஜகத்துல ஈடுபட்டாங்க. அவங்க வந்து ஒரே பொது சொத்து அடிச்சு நொறுக்கி நாசம் பண்றது, வாகனங்களெல்லாம் தீக்கு இரையாக்கினாங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சாங்க. கிட்டத்தட்ட சொல்றாங்க ஆயிரக்கணக்கில் கல்லை விட்டு எரிஞ்சு போலீஸு மற்றும் பொதுமக்கள் போறப்ப அப்படியே சும்மா போயிட்டு வரவங்க, அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது, அவங்க மேலெல்லாம் தாக்குதல் நடத்திருக்காங்க. தீவிரமான தாக்குதல், பல பேர் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. இது சந்திரசேகர் ஆசாத் வந்து நீ இப்ப உடலைன்னா நாங்க இப்படிதான் பண்ணுவோம், இன்னும் இது அதிகமாகும், லக்னோவை வந்து நாங்க முற்றுகையிடுவோம், ட்ரக்கு டிராக்டர் டெம்போ எது கிடைச்சாலும் அதுல என்னுடைய மக்களை கூட்டு வந்து நான் முற்றுகையிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டெல்லாம் விடுத்திருக்காரு. தகாத வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு. இந்த சந்திரசேகர் ஆசாத்தை பத்தி தான் ஒரே ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய பலர் வந்து ராகுல் காந்தி அமெரிக்காவுக்கு போனாரு, அதுக்கு முன்னாடி ஒரு டீம் ஏற்கனவே அங்க போயிடுச்சு அப்படின்னு. அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா தெரியும். அதுல ஒரு மிகச்சிறந்த பத்திரிகையாளர், அவர் ஏதோ நான் வந்து ஒரு ட்ரைனிங்க்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாசமா என்னமோ ட்ரைனிங், த வயர் அப்படிங்கிற இருக்கக்கூடிய எடிட்டர் அர்ஃபா கானும் அப்படிங்கிற எல்லாமே anti B J P, anti Modi, anti R S S, anti Hindus, அவங்க அங்க போயிருந்தாங்க. அப்ப இந்த சந்திரசேகர் ஆசாத் போயிருந்தாரு. அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன், நீங்க வேணா எடுத்து ரெஃபரன்ஸ் எடுத்து பாருங்க, இவங்கெல்லாம் இங்க போய் ஏதோ பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த வயர்லாம் டெட் அகன்ஸ்ட், கடுமையான எதிர்ப்பு. இந்தியாவை பத்தி ஏதாவது எதிராக செய்தி போடணும்னா முதல்ல அவங்க தான் போடுவாங்க. எல்லாமே நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஓக்கு கம்யூனிசம் அந்த மாதிரி. ஸோ சந்திரசேகர் ஆசாத் அப்போ போயிருந்தார். அப்போ பல பத்திரிகையாளர் போயிருந்தாங்க, ராகுல் காந்தியும் போயிருந்தார். எல்லாம் என்னவோ ஒரு திட்டம் போடுறாங்க, அது பின்னாடி தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது வந்தது, வந்திருக்கு பாருங்க, இப்ப முன்னெடுத்திருக்காரு. ஸோ யூபியில இந்த மாதிரி யோகி ஆதித்யநாத் என்ன பண்ணாரு, அவர் ஸ்ட்ரிக்டா இருக்காரு. அவர் ஸ்ட்ரிக்டா இருந்தா என்ன பண்ணிருக்காருன்னா, பல ஒரு ஒரு ஐம்பதுல இருந்து எண்பது பேர், அந்த ஃபிகர் மட்டும் சரியா தெரியல, அவரை போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு நீங்க செஞ்சதெல்லாம் தவறு அப்படின்னு உணருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் மன்னிப்பு கேட்க சொல்லி காதை பிடிச்சி தோப்பு கரணம் போறவங்க. ஆரத்துல வந்து காதை பிடிச்சி தோப்பு கரணம் போட்டா அது மன்னிப்பு. அந்த மாதிரி வடக்கு இந்தியால, வட இந்தியால. அதை தவிர என்ன பண்ணி விட்டாருன்னா, அந்த வீடியோவோ இல்லை போட்டோல நிறைய பார்த்தா மோஸ்ட்லி எல்லாருக்குமே அவர் மொட்டை அடிச்சிட்டாங்க. முடி எடுத்து எடுக்கப்பட்டால் அந்த மனிதன் தன்னுடைய உயிரையே இழந்ததுக்கு சமானம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால அவங்க எல்லாரையும் மொட்டை அடிச்சிருக்காரு, பனிஷ்மெண்ட் மாதிரி. வேற ஒன்றும் பண்ணலை. இங்கெல்லாம் பனிஷ்மெண்ட்னா அடி ஒத ராடுல உசுரே போயிடுது பனிஷ்மெண்ட்ல. இங்க வெறும் முடி மட்டும் எடுக்கப்பட்டது, அதை மாதிரி பண்ணிட்டாங்க. இது வந்து உத்தரப்பிரதேஷ் சமாச்சாரம். இதுக்கு அடுத்ததான் எங்க வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ராகேஷ் திகையத். இவரை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விவசாய தலைவர், விவசாயிகளின் தலைவர். இவர் வந்து விவசாயிகளுக்காக பலவிதமான போராட்டங்களை நடத்தினார். போராட்டம் எல்லாமே பிசுபிசுத்து போயிடுச்சு. இவருடைய அப்பா மகேந்திர சிங் திகையத்னு இருந்தார். அவரு மிகப்பெரிய போராளி. இந்த ராகேஷ் திகையத் வந்து காங்கிரசினுடைய கைக்கூலின்னு பல தரம் பூவும் ஆயிடுச்சு, ப்ரூஃப் ஆயிடுச்சு. காங்கிரஸ் என்ன சொல்றாரோ அதை செய்வார் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இவர் வந்து எந்த மாதிரி ஒரு பாயிண்ட் எடுத்துருக்காரு பாருங்க. ஏன்னா இவர் வந்து பஞ்சாப், ஹரியானா, யூபி இங்கெல்லாம் விவசாயிகளை திரட்டி போராட்டம் ரெண்டு தடவை நடத்தினா ரெண்டு தடவை அவுட், ரிசல் அவுட் ஆயிடுச்சு, ஃபெயில்யூர் ஆயிடுச்சு. இப்ப அவர் வந்து ஜம்மு காஷ்மீர் எடுத்திருக்காரு. எந்த மாதிரி பரப்புரை செய்யறாரு அப்படின்னு பாருங்க. ஜம்மு காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தை கேன்சல் பண்ணிடுச்சு மத்திய அரசு. ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியும் தேர்ட்டி ஃபைவ் ஏவும் அப்ரகேஷன் எடுத்தாச்சு. அதனால ஜம்மு காஷ்மீர் விவசாயிகள் மிக மிக துன்பத்துக்கு ஆளாகி மிகப்பெரிய நஷ்டத்துல விழுந்துட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால அவங்களுக்காக போராடணும் அப்படின்னு அவர் முன்னெடுத்திருக்காரு. இது வந்து ஜம்மு காஷ்மீர்ல ராகேஷ் திகையத் உத்தரப்பிரதேசத்துக்காரர், அவர் அதை பத்தி பேசிட்டு இருக்கு. இது இரண்டாவது. மூன்றாவதா நான் எதை சொல்ல போறேன் ஒரு அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெல்லியில ரோஹிங்கியாஸ் மற்றும் பங்களாதேஷிஸ் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க எல்லாம் டிபோர்ட் பண்ணிட்டு இருக்கு டெல்லி அரசாங்கம். டெல்லியினுடைய முதல்வர் ரேகா குப்தா ரொம்ப தீவிரமா அதுல இறங்கியிருக்காங்க. அவங்களை ஐடென்டிஃபை பண்ணி டிபோர்ட் பண்றது மட்டும் இல்லாம அவங்க இருந்த இடம் எல்லாம் இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இல்லீகல் டெனமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க புல்டோசர் வச்சு, நம்ம புல்டோசர் பாபா கிட்ட இருந்து லெசன் எடுத்துக்கிட்டு அதை எல்லாத்தையும் தரைமட்டமாக்கியிருக்காங்க. எல்லாமே சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்பட்டது, அரசு நிலத்துல ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது, அதை அவங்க எடுத்து. இதுல குறிப்பா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் இது என்ன, செய்தித்தாள்ல கூட பார்க்கலாம். டிஃபென்ஸ் செக்டாரினுடைய இந்திய பாதுகாப்பு துறையினுடைய ஐந்திலிருந்து ஆறு ஏக்கர் நிலத்துல பங்களாதேஷிஸ் மற்றும் ரோஹிங்கியாஸ், அதுவும் டிஃபென்ஸ் என்கிளேவ்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அதாவது அந்த இடத்துல டிஃபென்ஸ் சார்ந்த பாதுகாப்பு சார்ந்த அலுவலகங்கள் தான் இருக்கு. அதுக்கு இருக்கிற இடத்துல நிலத்தை ஆக்கிரமிச்சு வீடு கட்டிட்டாங்க, இவங்கெல்லாம் டென்ட் போட்டுட்டாங்க. ஜுகீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டெல்லியில வந்து இந்த குடிசை பகுதியை வந்து ஜுகி அப்படின்னு அந்த மாதிரி இடத்துல போட்டுட்டாங்க. அதையெல்லாம் அப்புறப்படுத்தின உடனே இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. அதுல பல இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மூன்று விதமான கோரிக்கை வச்சிருக்காங்க. நல்லா கவனிங்க, ரொம்ப அப்படியே மாதிரி ஆச்சரியமா இருந்தது. எப்படா இவன் பரலாம் கேக்குறாங்க. பல லேடிஸ் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு திருப்பி அந்த இடத்த கொடுத்து வீடெல்லாம் கொடுக்கலனாக்க நாங்க தெருவுல எங்களோட குழந்தைகளை முன்னாடி வச்சு போராட்டம் நடத்துவோம்ன்றாங்க. ஓப்பனா சொல்றாங்க, எங்களுடைய குழந்தைகளை முன்னிறுத்தி நாங்கள் போராட்டம் நடத்துவோம். நீங்க உங்களால போலீஸ் வச்சு எங்களை அடிக்க முடியாது, ஒண்ணும் விரட்ட முடியாது நீங்க. ஏன்னா குழந்தைகள் யாரு இது பண்ண முடியும், மனிதாபிமானம் வந்துடும் இல்லையா, ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் வந்துடும். அது ஒரு குரூப் சொல்லுது. இன்னொரு குரூப் என்ன சொல்லுது அப்படின்னா, arvind kejriwal இருந்த போது, சீஃப் மினிஸ்டரா இருந்த போது நல்லா இருந்தது. அவர் போயிட்டு அதிஷி மார்லேனா வந்தாங்க, அவங்களும் நல்லா ஆட்சி செஞ்சாங்க. பத்து பத்தாயிரம் ரூபாய் எங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, ரேஷன்லாம் ஃப்ரீயா கிடைச்சிரும் எங்களுக்கு, நாங்க நல்லா சுகமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இப்ப இந்த அரசு வந்து எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்ப நீ இல்லீகல், நீ இந்த நாட்டு பிரஜை கிடையாது, நீ வந்து எந்த அடிப்படையில இந்த ஊர்ல வந்து இருக்கானே தெரியாது. அவங்களுக்கு வந்து எல்லாமே நிறுத்தப்பட்டுள்ளது. சட்டப்படி அவங்களுக்கு அந்த தகுதியே கிடையாது. நீங்களும் திரும்பி உங்க ஊருக்கு போகணும், உங்க நாட்டுக்கு போகணும். அவர் அந்த மாதிரி குறைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதை விட சில லேடிஸ் என்ன சொல்றாங்க, இஸ்லாமிய லேடிஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு போட்டிருக்கோம், அவர் எங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்திருக்காரு, நீங்க ஒன்னும் கவலையப்படாதீங்க, உங்களை யாரும் எந்த விதமான தொந்தரவும் செய்ய மாட்டாங்கன்னு, அதனால நாங்க அவரை ஓட்டு போட்டு அவரை சீஃப் மினிஸ்டர் ஆக்கியிருக்கோம், அவர் வந்து எங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நான் இதுவா சொல்லலைங்க, ஓப்பனா வீடியோஸும் அதெல்லாம் இன்டர்வியூ எல்லாம் பண்ணது செய்தித்தாள்ல எல்லாம் இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி அது நான் ஓட்டு போட்டா அதனால எனக்கு இடம் கொடுனா. இப்ப நாட்டுல இருக்கிறவங்க எல்லாரும், இப்ப நான் கூட சொல்லலாம், நான் ஓட்டு போட்டுட்டாங்க எனக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுங்கன்னு கேட்க முடியுமா என்ன? வேணா நான் வந்து பத்து டேர்முக்கு வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, ஐம்பது வருஷம் எவ்ரி அஞ்சு ஐந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நான் ஓட்டு போட்டுக்கிட்டேன், எனக்கு ஒரு பத்து ஏக்கர் நிலம் நான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா என்ன? ஓட்டு போட்டிருக்கோம், அதனால எங்க இந்த நிலம் எங்களோடதுன்னு சொல்றாங்க. அந்த எல்லாமே இஸ்லாமியர்கள், எல்லாமே பங்களாதேஷ், எல்லாமே ரோஹிங்கியாஸ், இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பாக இங்க வந்து ஆக்கிரமிச்சு இடத்தையும் புடிச்சுக்கிட்டு ரேஷன் கார்டுல இந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டி எல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தது. இப்ப இந்த நாட்டு மக்களுடைய சொத்து தான் பிரித்து அவங்களுக்கு அநியாயமாக கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? இதா இது ஒரு டூல் கிட். இதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதிஷி மாறலைன்னா உடனே என்ட்ரி. இப்போ வந்து சமீபத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்ணி இது பண்ணோடனே அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாதுன்ற ஒரு பொசிஷன்ல அதிஷி மாறலைன்னா தான் ஆனாங்க. அவங்க அரவிந்த் கெஜ்ரிவாலோட மோசமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கூட ஒரு மெச்சூரிட்டியும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய லேடி அவங்க. அவங்க வந்து இதுக்கு மிகப்பெரிய கண்டனம், டெல்லி முதலமைச்சர் மேல கண்ணா பின்னான்னு கண்டனம் தெரிவிச்சு நாங்க போராட்டம் எடுப்போம். கோர்ட் ஆனா ஸ்ட்ரிக்டா சொல்லிடுது, அதெல்லாம் கிடையாது, எல்லாம் இல்லீகல்னாக்க புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ள வேண்டியதான் அப்படின்னு கோர்ட் ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். இதுல இதுல வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. டிஃபென்ஸ் ஆபீஸ்ல அவங்களே சொல்லியிருக்காங்க, நல்ல வேளை எங்க நிலத்தெல்லாம் மீட்டு கொடுத்தீங்க அப்படின்னு. அபிஷியல்ஸ் எல்லாம் வேற சொல்லியிருக்காங்க, அந்த அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வேற வந்திருக்கு. இப்ப டிஃபென்ஸ் நிலத்துல போய் இவர் உட்கார வச்சுட்டாரு இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாங்க அவங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு, சோ இதனுடைய போராட்டம் வெடிக்குமா என்ன அப்படிங்கறது கொஞ்சம் எதிர்பார்க்க நான் எதிர்பார்க்கிறேன், எப்படி வரலாம்.